அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான மகா பெரியவா அவர்கள் அருளிய ஒரு மந்திரத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை யார் உச்சரிக்கணும், எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்தவித கட்டுப்பாடுகளும் நியதிகளும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கு கிடையாது. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் நாம் பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். சில பிரச்சனைகள் சின்னதாக இருக்கும், சில பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக இருக்கும். அப்படி நம்ம பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் போது எல்லாருமே உச்சரிக்க வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம் பகவ அப்படிங்கிறதாங்க அந்த சக்தி வாய்ந்த மந்திரம். இதை நம்ம உச்சரிக்கும் பொழுது அம் பகவஹ அப்படிங்கிறத மாதிரி தான் நம்ம உச்சரிக்கணும். பிரச்சனைகள் எப்போ வரும்னே நம்மளால சொல்ல முடியாது. அதனால தினம்தோறுமே நீங்க நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்க உச்சரிக்கலாம். அப்படி உச்சரிக்கும் பொழுது உங்களால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை மிக எளிதாக சமாளித்து அதிலிருந்து வெளிவர முடியும். சில பேர் பிரச்சனைகளை பார்த்தாலே பயந்து ஓடுவாங்க. அப்படி ஒரு பயம் பதட்டம் நம்மிடம் ஏற்படாமல் அந்த பிரச்சனையை மிக தைரியமாகவும் தெளிவான மனதோடும் அதை எதிர்கொள்வதற்கு இந்த இரண்டு வார்த்தைகள் நமக்கு உதவுங்க. நிறைய பேர் பகவ அப்படின்னா அது ஆண் பாலுக்குரியது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. பகவ அப்படிங்கிறது பெண் பாலுக்கும் பெண் தெய்வங்களுக்கும் உரிய ஒரு வார்த்தையாக கருதப்படுது. பகவ என்றால் பகவானே அப்படின்னு அர்த்தம். அம் அப்படின்னா என்ன பொருள்னா அது வந்து ஒரு மங்களகரமான அக்ஷரம். ஆக அம் பகவஹ அம் பகவஹ அம் பகவஹ அப்படிங்கிறத எப்பெல்லாம் பிரச்சனைகள் வருதோ அப்ப வந்து நீங்க இந்த இரண்டு எழு இரண்டு வார்த்தை மந்திரத்தை நீங்க வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்க மனசுல ஒரு தைரியம் பிறக்கும். எந்த பிரச்சனையையும் நீங்க மிக எளிதில் சமாளிச்சிடுவீங்கங்க. இந்த சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ஒரு மாமிக்கு, அதாவது ஒரு ஐயங்கார் பெண்மணிக்கு பெரியவா வந்து சொல்றாங்க. அந்த மாமி வந்து பெரியவா கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நான் வந்து நேற்று இரவு ஒரு கனவு கண்டேன், அதுல மகா பெரியவா எனக்கு ஒரு மந்திரத்தை சொன்னாரு. ஆனா என்னோட கெட்ட நேரம் காலையில எழுந்திரிச்சதும் அந்த மந்திரத்தை நான் மறந்துட்டேன். அதை நீங்க எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொன்ன கேட்டபோது மகா பெரியவா அந்த பெண்மணியிடம் அம் பகவஹ அம் பகவஹ அம் பகவஹ அப்படிங்கிறத மூன்று முறை உச்சரித்தாராம். அப்படி அவர் அந்த பெண்மணிக்கு சொல்லும் போது அக்கம் பக்கத்துல ஒரு நாற்பது பேர் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் அவங்க எல்லாருக்குமே இந்த மந்திரம் வந்து மகா பெரியவாவோட மிக முக்கியமான அருளாசியாக அவங்க கருதுனாங்க. நிறைய பேர் தங்கள் வந்து இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது இந்த மந்திரத்தை உச்சரித்து பல நல்ல பலன்களை கண்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்மளும் தாமதிக்காம எப்பெல்லாம் வந்து பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும்னு காத்திருக்காம தினம்தோறுமே உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில இந்த மந்திரத்தை சொல்வதை நீங்க வழக்கமாக்கி கொள்ளுங்க. இந்த பதிவை கூடுமான வரைக்கும் எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.